என் பெயர் தேவராஜன். நான் எடிட்டராக ஒரு 55 வருஷமாக இருக்கேன். 1970ல் தமிழ்நாடு திரைப்படக் கல்லூரியில் எடிட்டிங் கோர்ஸ் சேர்ந்து அதில் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே நான் வாங்கினேன். அதனுடைய விளைவு என்னென்னா, 75லேயே தூர்தர்ஷனில் எடிட்டராக சேர்ந்தோம். தூர்தர்ஷன் அது உங்களுக்கு தெரியுமில்ல, ஆல் ஓவர் இந்தியா. நாங்கள் எம்ஜிஆர் வந்து உலகம் சுற்றும் வாலிபன், நாங்கள்லாம் இந்தியா சுற்றும் வாலிபன். கல்கட்டாக்கு என்ன மாற்றினாங்க. லக்கு கல்கட்டாவில் சத்யஜித் ரே எல்லாம் மீட் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடைச்சது. 1991ல் கமல்ஹாசன், பாலச்சந்தர் எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனில் அந்த மேடையில் குத்து விளக்கு ஏற்றுறதுக்காக சத்யஜித் ரே வந்து ட்ரை பண்ணும்போது ஒரு டைம், ரெண்டு டைம், மூணு டைம்னு ஒரு 4 டைம் ஃபெயில் ஆயிடுச்சு. அஞ்சாவது டைம் ஒரு மெழுகுவர்த்தி கொண்டு வந்து குத்து விளக்கு ஏற்றுனாங்க. இதை பார்த்துட்டு லோக்கல் பத்திரிகையில் சிலர் என்ன பண்ணாங்கன்னா, not even able to light the லேம்ப்ன்ட்டு சொன்னதாக எனக்கு தகவல் சொன்னாங்க. இதை நான் வந்து என்னுடைய மனம் கவர்ந்து எங்கள் காட்ஃபாதர் வந்து இப்படி கிண்டல் பண்ணது எனக்கு முடியாமல், பொறுத்துக்க முடியாமல் அதையே என்ன பண்ணாங்க, தான் சினிமாக்காரன் தானே, எங்களுடைய லைஃப் பயணத்தையும் நாங்கள் காமிச்சோம். அதன்படி ஃபர்ஸ்ட் டேக் முடிஞ்சுன்னா, sir it is NG, one more take அப்படின்ட்டு போட்டு, அதே செகண்ட் டேக்குக்கு அதே மாதிரி சொல்லி, தேர்டு டேக்குக்கு அதே மாதிரி சொல்லி, ஃபோர்த்து டேக்குக்கு sir this is okay take, thank you very much அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு இதை இன்ட்ரடக்ஷன் மாண்டாஜாக விட்டார். இது டெலிகாஸ்ட் ஆன பிறகு ரே வந்து அவருடைய சன் அனுப்பிச்சு, சந்தீப் ராய் அனுப்பிச்சு, எங்கள் ஆஃபீஸில் அந்த பர்டிகுலர் ப்ரொடியூசர் ஜூதிகா தத்தான்ட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எனக்கும் thanks சொல்லிட்டு போனாங்க. எனக்கு வந்து அங்கே தூர்தர்ஷன் கேன்டீன்லேயே ஒரு கருப்பு டீயும் அதுக்கு சந்தேஷ்னா அவங்க வழக்கம் கல்கட்டான்ஸ் என்ன செய்வாங்கன்னா ஒரு டீயும் ஒரு ஸ்வீட்டும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தேஷ் கொடுத்து என்னை வாழ்த்திட்டு போனார். அவங்க அப்பா சொன்னார், tell that South Indian I am appreciating his editing work அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லைஃப்லேயே நான் வந்து out of 70 countries I stood first as a best editing Transtel அவார்டுன்னு வாங்கினேன். அது ஒரு நல்ல திருப்தி, எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் அதை விட உலக மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னால் ரே வந்து காட்ஃபாதர்ன்ட்டு நாங்கள் எல்லாம் திங்க் பண்ணிட்டு இருக்க ரே வந்து என்ன அப்படி பாராட்டினது ரொம்ப சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது.